வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் வாராவாரம் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் கொப்பரை தேங்காய் ஏலம் நடைபெறும். நேற்று சனிக்கிழமை இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்திற்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்தது. முதல் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தொம்போது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தொம்போது காசுகளுக்கும் ஏலம் மூலம் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தொம்போது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் இருபது ரூபாய்க்கும் ஏலம் மூலம் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ள கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.